வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்னோடய வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் வீட்டு ஆஷாட நவராத்திரியோட முதலாம் நாள் பூஜை தாங்க. நான் எப்படிலாம் பண்ணியிருக்கேன், என்னெல்லாம் செஞ்சுருக்கேன் அப்படின்ட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாராகி அம்மா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா, உங்கள் வீட்டுக்கும் வந்திருப்பான்னு நான் நம்புகிறேன். அம்பாளை வரவேற்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் முடிஞ்ச பூஜையை பண்ணி அம்பாளுக்கு உங்களோட பக்தியை செலுத்துங்க. கண்டிப்பாக அந்த அம்பாள் உங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி செல்வ செழிப்போடு வச்சுருப்பாங்க. இது என் அனுபவத்தில் கண்ட உண்மைங்க. அதனால் நான் இந்த ஆஷாட நவராத்திரியோட முதலாம் நாள் பூஜை எப்படிலாம் பண்ணியிருக்கேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நான் வீடியோவில் சொன்ன மாதிரி, அதாவது புதன்கிழமை மாலை நேரத்துலேயே நான் வந்து இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணிட்டேங்க. அம்பாளை எடுத்து அலங்காரம் பண்ணி அவளுக்கு தேவையான ஜுவல்ஸ்லாம் போட்டு ரொம்ப அழகாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அலங்காரம் பண்ணியிருக்கேங்க. அம்பாளுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் பட்டு உடுத்தி பாவாடை கட்டியிருக்கேன். அதுக்கப்புறமா வெட்டி வேர் மாலை சாத்தியிருக்கேன். அப்புறம் வளையல் மாலை கட்டி போட்டிருக்கேன். அப்புறம் காசு மாலைலாம் அம்பாளுக்கு அழகாக போட்டு அலங்காரம் பண்ணியிருக்கேங்க. அம்பாளுக்கு மூக்குத்தி, பொட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பூஜை சாமான்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி அழகாக பொட்டு, சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சு இதெல்லாம் நான் வந்து புதன்கிழமையே ரெடி பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை காலையில் நான் பூஜைக்கு தயாராகிட்டேன். என்கிட்ட அம்பாள் சிலை இருக்கிறதுனால நான் கலசம் வைக்கலை. இந்த எல்லா வேலையுமே நானே என் கைப்பட பண்ணதுங்க. வேறு யாரோட உதவியும் இல்லாமல் எனக்கு என்ன தெரியுமோ அந்த மாதிரி நான் அம்பாளை வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு நெய் விளக்கு, அதுக்கப்புறம் அகண்ட தீபம் மாதிரி ஏற்றிருக்கேங்க. அதில் பார்த்திங்கன்னா நான் வந்து இலுப்பை எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றிருக்கேன். அதுக்கப்புறம் தாமரை தண்டு திரி போட்டிருக்கேங்க. நமக்கு மகாலட்சுமியோட கடாட்சம் வேணும்னா தாமரை தண்டு திரி போட்டு நெய் விட்டு விளக்கேற்றிட்டு பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
அதுக்கப்புறம் அந்த அகண்ட தீபத்தில் வந்து இலுப்ப எண்ணெய் விட்டுருக்கேன், குத்து விளக்கில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. இந்த மாதிரி மூணு விதமான எண்ணெய்களை விட்டு அம்பாளுக்கு நான் தீபம் ஏற்றிருக்கேன். அதுக்கப்புறம் பூக்களை கொண்டு அர்ச்சனை பண்ணேங்க. அதாவது ரோஜாப்பூ, முல்லைப்பூ, செவ்வந்திப்பூ, இப்படி மூணு பூக்களால் அம்பாளோட நாமாவளியை சொல்லி அர்ச்சனை பண்ணேன். அதுக்கப்புறம் எல்லாரும் மஞ்சளை வந்து மாலையாக கோர்த்து போடுவாங்க. ஆனால் நான் எனக்கு இது ஒரு பெரியவங்க சொன்னது, மாலையாக கோர்த்து போடுறத விட முதல்ல நாம் வந்து அந்த மஞ்சளை வந்து நம்மளோட வேண்டுதலை மனசில் நினச்சி நினச்சிக்கிட்டு அம்பாளோட பாதத்தில் அர்ச்சனை பண்ணிட்டா அவ்வளோ நல்லதாங்க. அதுக்கப்புறமா நம்ம கடைசி நாள் அந்த மஞ்சளெல்லாம் எடுத்து மாலையாக கோர்த்து அம்பாளுக்கு சமர்ச்சி சமர்ப்பணம் பண்ணோம்னா நம்மளோட வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதை தான் நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். முதல்ல மஞ்சளை கொண்டு அர்ச்சனை பண்ணுறேன். நம்ம இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி மெயினாக ஒரு விஷயம் பண்ணுங்க. பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போவுமே எந்த தெய்வத்தை வணங்கினாலும் முழு முதற் கடவுள் பிள்ளையாரை ஃபஸ்ட்டு வணங்கிட்டு தான் மற்ற எந்த பூஜையாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணணும். நானும் அந்த மாதிரி பிள்ளையார் மஞ்சளில் பிடிச்சி வச்சு அவர்கிட்ட என் வேண்டுதல்லாம் வச்சு இந்த ஒன்பது நாள் வாராகியோட நவராத்திரி சிறப்பாக எந்த தடங்களும் இல்லாமல் செய்யணும்னு வேண்டிக்கிட்டு அவருக்கு பிரசாதமாக, அதாவது பிள்ளையாருக்கும் சரி குலதெய்வத்துக்கும் சரிங்க, மெயினாக நீங்கள் எந் எந்த ஒரு பிரசாதம் வைக்கிறீங்களோ இல்லையோ உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வெல்லம் இருக்கும். வெல்லத்தை எடுத்து ஒரு சின்ன துண்டு வச்சிங்கன்னா போதுங்க பிள்ளையாருக்கு, வேறு ஒன்றுமே வேணாம். அந்த மாதிரி நான் பிள்ளையாருக்கு பிரசாதமாக வெல்லம் வச்சுருக்கேன். அப்புறம் அவருக்கு பிடிச்ச லட்டு வச்சு முதல்ல பிள்ளையார்கிட்ட என் வேண்டுதலை சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் குலதெய்வ சொம்பு வச்சு குலதெய்வத்துக்கிட்டேயும் வேண்டுதல் சொல்லி இந்த பூஜையை நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்கிட்டேயும் உத்தரவு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வாராகி அம்மனுக்கு இந்த அர்ச்சனைலாம் பண்ண ஆரம்பித்தேங்க. ஃபஸ்ட்டு பூக்களால் அர்ச்சனை பண்ணேன், அதுக்கப்புறம் மஞ்சள் கொம்பால் அர்ச்சனை பண்ணேன், அதுக்கப்புறம் இப்போது குங்கும அர்ச்சனை பண்ணிகிட்ருக்கேங்க. அதாவது நமக்கு என்ன மந்திரம், அம்பாலோட மந்திரம் ஏகப்பட்டது இருக்குங்க. அதெல்லாம் நமக்கு சொல்ல தெரியலனாலும் நமக்கு தெரிஞ்ச மந்திரத்தை, காயத்ரி மந்திரம் இருக்குது, மூல மந்திரம் இருக்குது, நமக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லி அம்பாள் பாதத்தில் குங்குமத்தாலேயோ பூக்களாலேயோ அர்ச்சனை பண்ணலாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச மந்திரம் சொல்லி அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிகிட்ருக்கேன். அப்படி எதுவுமே தெரியலையா, ஒன்றுமே கவலைப்பட வேணாம். ஒரே ஒரு மந்திரம் இருக்குங்க. அம்மா அம்மான்னு கூப்பிட்டா எந்த தெய்வம் தான் வராது சொல்லுங்கள். அம்மா வாராகி வாங்க, என்னோட பூஜையை ஏற்றுக்கோங்க, அம்மா வாராகி நீங்களே துணை அப்படின்னு சொல்லிட்டு அவளோட பாதத்தில் அந்த குங்குமத்தை சமர்ப்பணம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த தேவி உங்களை தேடி ஓடி வந்துடுவாங்க. அதாவது வாராகி அம்மாவை கும்பிட்றதுக்கு ஒரே ஒரு தகுதி தாங்க வேணும். அது என்னன்னா, நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம நம்ம நம்ம வேலையை பார்க்குறோமா, நம்ம நீதி நேர்மை கடைப்பிடிச்சி நடக்கிறோமா, அவ்வளோதாங்க. மனசில் கூட யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கக்கூடாது. அவகிட்ட ஒரே ஒரு விஷயம் இது மட்டும்தாங்க. அப்படி நீங்கள் நல்லவங்களாக இருந்தால் மட்டும் போதும். நீங்கள் அம்பாளை கூப்பிடணுன்னு கூட அவசியம் இல்லைங்க. அம்பாள் உங்களை தேடி தானாக ஓடி வந்துடுவா. அதாவது எல்லா தெய்வத்துக்கும் அப்படி தான் சொல்லுவாங்க, இந்த தெய்வத்தை வணங்கணுன்னா அவங்க நினச்சா மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. வாராகி அம்மாக்கிட்டேயும் அதே தாங்க. அந்த அம்பாள் நினச்சா யார் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு அவ நினச்சாள்னா அவளே நீங்கள் கூப்பிடாம தேடி ஓடி வந்துடுவாங்க. அப்படி வந்த தெய்வம் தாங்க வாராகி எங்கள் வீட்டுக்கும். நான் கூப்பிடாமையே நான் ஒரு கஷ்டத்தில் இருந்தப்போ அம்பாள் நான் இருக்கேன் மகளே, உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்த தெய்வம் தாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்காலும் எங்கள் வீட்டில் அவளோட அருளாட்சி பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்குங்க. அவள் வர்றதுக்கு முன்னாடி இருந்த எங்கள் சூழ்நிலை அப்படியே தலைக்கீழாக மாறி இன்னைக்கு அம்பாளோட அருளால் நல்லபடியாக போயிட்டுருக்குங்க. இந்த வாழ்க்கைன்ற கடலை நீந்தறதுக்கு ஒரு ஒருத்தவங்களும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். அதில் ஓடுற ஓட்டத்தில் எத்தனை சூழ்ச்சிகள், எத்தனை வஞ்சங்கள், யாரை என்ன பண்ணலாம், எப்படி இவங்களோட தொழிலை கெடுக்கலாம், எப்படி இவங்க வாழ்க்கையை கெடுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நடுவில் நம்ம எல்லாரும் ஓடிக்கிட்டுருக்கோம். அப்போது நமக்கு ஏதாவது ஒரு பிடிப்பு இருக்காதா அப்படின்னு நினைக்கிற சமயத்தில் இந்த வாராகியோட பாதத்தை பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த கவலையும் வேணாங்க. ஏன்னா அவ பார்த்துப்பா எல்லாத்தையும். நீங்கள் அவகிட்ட எதுவுமே சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. இவங்க இதை பண்ணுறாங்க, அவங்க அதை பண்ணுறாங்கன்றத சொல்லவே தேவையில்லை. உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு அம்மாவை நீங்கள் வணங்கிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். அவள் மற்றதெல்லாம் பார்த்துப்பா. அதுக்கப்புறம் நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எதுலேயுமே ஒரு தடங்கலாக இருக்குது, செல்வ செழிப்பில் ஒரு வளர்ச்சி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றே ஒன்று பண்ணுங்க. அம்பாளுக்கு பஞ்சமி பஞ்சமிக்கு ஒரு தேங்காய் உடச்சி அதில் இலுப்பை எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுக்கிட்டே வாங்க. வளர்ப்பிற பஞ்சமியில் இந்த மாதிரி செய்யுங்க. நீங்கள் இதை பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி, நல்ல செல்வ செழிப்பு ஏற்படுறத உங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இப்போ நவராத்திரிக்கு அம்பாளுக்கு நான் பிரசாதமாக என்னெல்லாம் வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளுக்கு ஸ்வீட்காக லட்டு வச்சேன். அம்பாளுக்கு பிடிச்ச சக்கரவள்ளிக்கிழங்கு அவிச்சு வச்சேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு பிடிச்ச மொச்ச பயிறு சுண்டல் வச்சேங்க. அப்புறம் பழ வகைகள், வாழைப்பழம், ஆப்பிள், மேங்கோ, அம்பாளுக்கு பிடிச்ச மாதுளம்பழம், இதெல்லாம் வச்சு இன்னைக்கு அம்பாளோட முதலாவது நாள் நவராத்திரி பூஜையை நான் சிறப்பாக செஞ்சு முடித்தேங்க. ரொம்ப ஆனந்தமாக இருந்ததுங்க மனசு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே அம்மா முன்னாடி உக்காந்துட்டு இருந்தேங்க. அங்கேருந்து நகரவே மனசு வரல. அம்பாளை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அம்பாளோட அழகை ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். என்ன ஒரு அழகு அம்பாள்! இந்த அழகை என்னன்னு சொல்ல முடியும்? அப்படி உக்காந்து நான் ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன், கொஞ்ச நேரம் பூஜைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்டையும் என்னோடய சன்னையும் அவங்க வந்தாங்க. ஆர்த்தி காமிச்சேன். ஆர்த்தி பார்த்துட்டு பிரசாதம் கொடுத்தேன். அதை மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பாட்டுக்குன்னு அம்பா அம்பாள் முன்னாடி உட்காந்து அப்படியே என்னோடய பிரார்த்தனைகளெல்லாம் சொல்லி அம்பாள் கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அம்பாளோட அழகை ரசித்தேன். நீங்கள் லைட்டை போட்டு பார்க்குறத விட லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த விளக்கு தீபத்தில் நீங்கள் அம்பாள் பார்த்தீங்கன்னா இன்னும் அழகாக இருப்பாங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. சரின்ட்டு கொஞ்ச நேரம் அம்பாள் கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் நான்
சரி ஓகேங்க. உங்கள் எல்லாருக்கும் வாராகியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்க இந்த ஒன்பது நாளும் உங்களுக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு ஒரு நாளும் நான் என்னால் முடிஞ்ச சிம்பிளான பூஜையை உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். நன்றி.